الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يأتكم نبأ الذين كفروا من قبلكم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله جاءتهم رسلهم بالبينات فردوا أيديهم في أفواههم وقالوا إنا كفرنا بما أرسلتم به وإنا لفي شك مما تدعوننا إليه مريب. ألم يأتكم نبأ الذين من قبلكم, உங்களுக்கு முன்புள்ள சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் வரவில்லையா? கௌமி நூஹ் வ ஆத் வ சமூத், நூஹுடைய சமுதாயத்திற்கும் இன்னும் ஆதுடைய சமுதாயத்திற்கும் இன்னும் சமூதுடைய சமுதாயத்தையும் எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி இறை தூதர்கள் வரவில்லையா? வல்லதீன மின் பஅதிஹிம், அவருக்கு பின்புள்ள இறை தூதர்களும் அந்த சமுதாயத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு வரவில்லையா? லா யஅலமுஹும் இல்லல்லாஹ், அவர்களை பற்றி உண்டான செய்திகள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள். ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத், அவருடைய அந்த சமுதாயத்துடைய இறை தூதர்கள் தெளிவான ஆதாரங்களையும் அத்தாட்சியையும் கொண்டு வந்தார்கள். ஃபரத்து ஐதியஹும் பி அஃவாஹிஹிம், தங்களுடைய வாய்களை திறப்பதை தடுப்பது கொண்டு தங்களுடைய கைகளால் அதை தடுத்து விட்டார்கள். வகாலு, மேலும் அவர்கள் கூறினார்கள், இன்னா கஃபர்னா பிமா உர்சில்தும் பிஹி, எதை சொல்லி எங்களிடத்தில் நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ நிச்சயமாக உங்களை நாங்கள் மறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். மேலும் வஇன்னா லஃபீ ஷக்கி மிம்மா ததுஊனனா இலைஹி, எந்த ஏகத்துவ கொள்கையின் பக்கம் நீங்கள் அழைக்கின்றீர்களோ அதில் எங்களுக்கு முரீபு, கடுமையான சந்தேகம் இருக்கின்றது என்று அந்த சமுதாயம் கூறினார். இது 14வது அத்தியாயத்துடைய 9வது இந்த வசனத்திலே அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆத், சமூத், மேலும் அதற்கு பின்பு வந்த இறைத்தூதர்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த சந்ததிகளில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை தவிர வேறு எதையும் யாரும் வணங்கவில்லை. அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கினார்கள். அவர்களை திருத்துவதற்காக எந்த ஒரு இறை தூதரும் தேவையில்லாமல் இருந்தது. ஆனால் அதற்கடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த காலகட்டங்களிலே இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்கான காரியங்களில் மக்கள் அதிகம் ஈடுபட ஆரம்பித்தார்கள். அந்த ஷிர்கு எப்படி தோன்றியது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு விளக்கம் தருகின்றார்கள். எப்படி இந்த இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த ஷிர்கு தோன்றியது?
அன்றைய காலத்திலே வாழ்ந்த சாலிகான நல்ல அவுலியாக்கள் என்று நாம் சொல்கின்றோம் அல்லவா, இறை தூதர், இறை நேசர்கள். அந்த மாதிரியான இறை நேசர்கள் இறந்ததற்கு பின்பு அவர்களை பற்றி நினைவு கூறக்கூடிய ஒரு மக்களாக இருந்தார்கள். இப்படி இருந்தார்கள், வாழ்ந்தார்கள், நல்ல மனிதன் அவர் சென்று விட்டார் என்று அவர்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான ஒரு கவலையின் அடிப்படையிலே ஒரு மனக்கவலை அவர்களுக்கு இருந்தது. இப்ப ஷைத்தான் அதை என்ன செய்கிறார்? தூண்டுகின்றார். நீங்க அவங்களை பத்தி நினைக்கிறீங்களா? இந்த இறை நேசர்கள், அவுலியாக்கள், இவங்களை பற்றி எல்லாம் நீங்கள் நினைவு கூறுவது என்று சொன்னால் அவரை போன்ற ஒரு உருவத்தை நீங்கள் வரைந்து கொண்டு அடிக்கடி அவரை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அந்த கவலை தீர்ந்து விடும். அது அப்படித்தான் இருக்க ஆரம்பிக்கும். சாலிகான மனிதர்களாக வாழ்ந்தவர்கள், அந்த மனிதர்களை பற்றி உங்களுக்கு நினைவு அளவு அதிகமாக வர வேண்டும், அவரை பற்றி நீங்கள் கவலை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் அவருடைய உருவங்களை நீங்கள் வரைந்து என்ன செய்யுங்கள், அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க. அது அப்படியே சிலை வணக்கமாக மாறுது. வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம், இந்த சிலை வணக்கம் கூட எங்கிருந்து தோன்றியதுன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து தான் தோன்றியதான். இங்குதான் சிலை வணக்கம் முதல் முதலாக ஆரம்பித்தது. இங்கிருந்து தான் அரபு நாட்டுக்கு, யமனுக்கு சென்று யமனிலிருந்து அரபு நாட்டுக்கு உள்ளே போகின்றது. ஆக இந்த மாதிரி நல்ல மனிதர்களாக வாழ்ந்தவர்களை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக உருவாக வந்ததுதான் ஷிர்க் என்பது. அதைத்தான் இன்றும் மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு உருவம் இல்லாமல் அதை நாங்கள் நினைக்கின்றோம், நினைவு கூறுகின்றோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு அவரிடத்தில் தேவையாகி அல்லாஹ்விடத்தில் எதை நாம் கேட்க வேண்டுமோ, அல்லாஹ்விடத்தில் எதை நாம் நம்முடைய தேவைகளை சொல்ல வேண்டுமோ, குறைகளை சொல்ல வேண்டுமோ, அவைகளை எல்லாம் எங்கே நாம் சொல்லி ஒப்படைக்கின்றோம். அவுலியாக்கள் எங்கே சொல்லி அவர்கள் மூலியமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வார். ஏன் அல்லாஹ் நேரடியாக கேட்டால் உதவி செய்ய மாட்டானா? நம்முடைய பாவங்கள், நம்முடைய நன்மை எல்லாம் அறிந்தவர் அவராக இருக்கின்றார். எனவே அவரிடத்தில் கேட்க வேண்டும். ஆக இந்த ஷிர்கை ஒழிப்பதற்காகத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆது சமூத் இந்த கூட்டத்திற்கு, அந்த ஆது கூட்டத்திற்கு, சமூது கூட்டத்திற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சமூது கூட்டத்திற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இவர்கள் எல்லாம் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டார். அவர்களை ஏற்றுக்கொள்ளாத காரணமாக அந்த சமுதாயம் எப்படி அழிக்கப்பட்டார்கள், அதான் இங்கே வரலாறு. அவர்கள் இந்த இறைத்தூதர்களை ஏற்றுக்கொள்ளாத காரணமாக, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணமாக அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் எப்படி அழிக்கப்பட்டது? வெள்ளப்பிரளயத்தினால் அழிக்கப்பட்டது. எந்த அளவுக்கு மாறு செய்தார்கள் என்றால் இந்த நபிமார்களுக்கு மாறு செய்தது. அதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, பீ லா ததர் ஃபில் அர்லி, பூமியில விட்டுறாத இவங்களை யாரையும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருப்பாங்க இந்த சமுதாயத்தின் மூலியமாக. நபி இறைவா இவர்களை விட்டு விடாதே, இன்னகையும் ததர்கும் யுதில்லு இபாதக, உன் அடியாரையும் சேர்த்து கெடுத்து, நல்ல மனிதரை சேர்த்து கெடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட மோசமான மக்களாக இருக்கின்றார்கள். வலா யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா, இவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் குற்றவாளிகளாகவே பெற்றெடுப்பார்கள். எனவே இவர்களை விட்டு விடாதே என்று துஆ செய்தார்கள் என்று சொன்னால் அந்த பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய நபிமார்களுக்கு இந்த அளவுக்கு அந்த வார்த்தை வருகிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கொடுமைகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள். அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாம், அந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது கூட்டத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த ஆது கூட்டத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது குர்ஆனிலே ஒரு இடத்தில் சொல்கிறார், இவர் எல்லாம் அத்தவுலூன பிகுல்லி ரீஇன் ஆயத்தன் தஅபதுன் வ தத்தகிதுன மசானிய லஅல்லகும் தக்லுதுன் வ இதா பதஷ்தும் பதஷ்தும் ஜப்பாரின ஃபத்தகுல்லாஹ வ அத்தீஉன். என்னப்பா மலைகளையும் பெரும் பெரும் மாளிகைகளை கட்டி குடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், அந்த இறைவனை நீங்கள் நினைத்து பார்க்க கூடாது. இந்த மாதிரியான ஆற்றல் உங்களுடைய உடலுக்கு மிகப்பெரிய சக்தியை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றாரே, பராக்கிரமான சக்தி. அப்படிப்பட்ட ஆற்றல் வழங்கிய அந்த இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? உனக்காக நான் உன்னை நாங்கள் சவாவும் அலைனா வாழ்ந்த அங்கம் தக்குமிழ் வாழ்க்கை, நீ உபதேசம் செய்தால் செய்யவில்லை நாங்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை, நாங்கள் உன்னை என்ன செய்தோம், ஒரு இன்ஹாதா இல்லா ஹுல்லுல்லாஹ், இது மாதிரி தான் முன்னோர்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க, இப்படி ஒரு இறைவன் இருக்கிறார். அப்பொழுது அந்த ஆது கூட்டம் என்ன செய்தது? அழிக்கப்பட்டது. கடுமையான இடி முழக்கத்தின் மூலியமாக அந்த கூட்டம் அழிக்கப்பட்டது. அதே போல சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயம் ஒரு ஒட்டகத்தை கொடுத்து, இந்த ஒட்டகத்தை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஒட்டகத்தை அவங்களே வலா தமஸ்ஸுஹா பிசூஇன், அதை அறுக்காதீங்கன்னு மட்டும் சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன செஞ்சாங்க? அறுத்துட்டாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய வரலாறுகள், அவைகளை சொல்வதற்கு நேரம் இல்லை. ஆக இந்த மாதிரியான ஆது கூட்டம், சமூது கூட்டம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த சமுதாயம் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் இன்னும் அதற்கு பின்பு வந்த எத்தனை இறைத்தூதர்களை பற்றி உண்டான வரலாறும் இருக்கின்றது. இவைகள்லாம் உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் இவைகள்லாம் தெரியும், எப்படி எல்லாம் வாழ்ந்தார்கள், எப்படி அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது என்று. எனவே இந்த வகால அவர் சொன்னார்கள், ஜாஅத்தும் ருசுலும் பில் பையினாத், தெளிவான ஆதாரங்களை கொண்டு வந்தார்கள். இறைவன் ஒருவன் என்பதற்கு உங்களை படைத்தவன் கடவுள் இருக்கின்றான் என்பதை நீங்கள் என்ன செய்ய சாதாரண மறுத்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஆதாரங்களை கொண்டு வந்து உங்களுக்கு முன்பு நிரூபித்தார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் அப்படி நிரூபித்து காட்டினார்கள். அப்படி நிரூபித்து கூட ஃபரத்து ஐதீஹிம் ஃபி அஃவாஹிஹிம், நீ சொல்வதை நாங்கள் கேட்க மாட்டோம், உன்னுடைய சொல்லுக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், நீ சொல்வது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். வஇன்னனா லஃபீ ஷக்கின் மிம்மா தத்ஊனனா இலைஹி, எந்த ஏகத்துவத்தின் கொள்கை பக்கம் நீ அழைக்கின்றாயோ, இந்த ஷிர்கு செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது சொல்லுகிற இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று அவர்கள் கூறி என்ன செய்தார்கள்? அந்த இறைத்தூதர்கள் மறுத்ததன் காரணமாக அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவர் அந்த இறைத்தூதர்கள் சொன்ன ஆதாரங்கள் என்ன என்பதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்தார்? குறிப்பிடுகிறார். இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்து நாம் பார்ப்போம்.